மேக்கப்பு நடந்துட்டு இருக்குது. வேற வைக்கல. எனக்கு நைட்டு வந்து வண்டி ஓடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். டாப்பாக தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தான் டெய்லர். இந்த மாதிரி இருந்தால் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் கஷ்டம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு vlog வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் உள்ள வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். சமையல் அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் எனக்கு மறந்தே போச்சு. ஒருத்தங்க ஞாபகப்படுத்தினதுனால தான் நான் இப்போ ரஷ்டப்பட்டேன். அப்புறமா இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் வந்து புக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. நாளைய விட ஃபினிஷ் ஆகுது அச்சுக்கு ஸ்கூலு. சரி, அடுத்த வருஷத்துக்குள்ள புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே வச்சு தான் ஃபோன் வந்து, அக்கா இது நமக்கு வந்து சர்ச்சில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, நாங்கள் போகிறோம், நீங்கள் வரலையான்னுக்கிட்டு என்னுடைய கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணாங்க. சரி நம்ம வந்து அதை மிஸ் பண்ணிட்டோம், நான் மறந்துட்டேன். சரி நம்ம மிஸ் பண்ணண்டாம், லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற சொல்லிக்கிட்டு இப்போ எல்லாரும் ட்ரெஸ் மாறிடுச்சு. நாங்கள் போக போகிறோம். அங்கே போய் வீடியோ எடுக்க முடிஞ்சா நான் எடுக்கிறேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இப்போ லஞ்சுக்கு வந்து அங்கே போய் சாப்பிட்றோம். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சர்ச்சில் இருக்குது. அப்போ அதனால இன்னைக்கு வந்து நமக்கு சமையல் வீட்டில் கிடையாது. ஆல்ரெடி எடுத்து வச்சதை நான் இதுக்கு கூட ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பிள்ளைங்க வந்து ட்ரெஸ் மாறிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒன்று காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அன்னைக்கு சுற்றுலா போயிருந்தேன்ல, அப்போ வந்து ஒரு 3 நைட்டு கிளாத் எடுத்திருந்தேன், மெட்டீரியல் எடுத்திருந்தேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இதே கலர்ல நமக்கு நைட்டி உண்டு. அதனால இது வந்து சுடிதார் டாப்பாக தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தான் டெய்லர், அதனால நம்ம இஷ்டத்துக்கு தைக்கலாம். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபெமி வந்து கொஞ்ச நாளாட்டே எனக்கு நைட்டி வேணும் நைட்டி வேணும்னு கேட்டுட்டே இருந்தா. சரி அப்போ அவளுக்கு இதுக்கு வந்து இதில் வந்து நைட்டி தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டிசைன் நான் இது வரைக்கும் எடுத்துகிட்டே இல்லை, அதனால வந்து நைட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நைட்டிக்கு இதை எடுத்துக்கிட்டே இந்த மாதிரி 3 எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறமா பெட்ஷீட் எடுத்தோம், வாங்கினோம் காட்டனில். இங்கே அங்கே ஒன்று, இங்கே ஹஸ்பண்டுக்கு அங்கே ஒன்று வேணும், இங்கே ரெண்டெண்ணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக டபுள் கிளாத்து தான் பெட்ஷீட்டு வாங்கி அது வந்து ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக நம்ம வந்து தண்ணியில் முக்கி சோப்பு போடாட்டாலும் ஒரு அலசு அலசினா அதுக்கப்புறமா கட்டில் போடலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா டெய்லி யூஸுக்கு வேண்டி அச்சுக்கும் ஃபெமிக்கும் ஆளுக்கு ஒரு பேண்ட்டு, அஸ்வினுக்கு ஒரு பேண்ட், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வாங்கினோம். அதை காணிக்க முடியல, அதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போட தொடங்கியாச்சு அந்த மாதிரி. சரி ஓகே, இனி வந்து 2 நாளைக்கு இதை தைக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 3 ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்க தான் செய்யும். சரி ஓகே, நமக்கு வந்து லேட் ஆயிட்டு, அதாவது டைம் ஆயாச்சு, பிள்ளைங்க ட்ரெஸ் மாறியாச்சு, போயிட்டு வரோம். பாய்.
நாங்கள் வந்து நல்லா லேட்டாக போனது ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க. அவங்களுக்கு ப்ரேயர் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நேரத்தையே போகிறது தான் பிடிக்கும். அவங்களாம் நேரத்தையே தான் போவாங்க. ஆனால் என்னமோ எனக்கு வந்து என்னதான் இருந்தாலும் அப்படி டைம் ஆயிரும். எனக்கு நான் மறந்து போச்சு. எப்படியே நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு சொன்னது போல் அந்த டைமுக்கு போனது போல் ஆகிப்போச்சு. சரி போய் சாப்பிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. சரி காலையில் வந்து கொஞ்சம் ஜீரக தண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்ச நாளாட்டு ஜீரக தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து அச்சுக்கு வந்து கிளாஸில் சொல்லியிருக்காங்க, ஜீரக தண்ணி, வெந்தய தண்ணீர் இதெல்லாம் நல்லது, நீங்களும் அதே போல் குடிங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது கொஞ்ச நாள் அப்படியே கேஷே இருப்பான், நான் டைம் இல்லாமல் அப்படி விட்டுருவேன். சரி இன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ணிடலாம், இனி என்றைக்குமே இது போல் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக ஜீரக தண்ணி காய்ச்சி அதை வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணி ஆற வச்சுக்கிட்டேன். ஃபில்டர் பண்ணிடணும், நம்ம என்ன போட்டு நம்ம காய்ச்சாலும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டா தான் நல்லது. இப்போ காலையிலலாம் நம்ம காய்ச்சி வச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் கொடுக்கும். அப்போ அதோட நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லது. வெந்தயனாலும் அப்படிதான், அதுக்கப்புறமா சொரக்கானாலும் எதுனாலுமே அப்படிதான். அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு மாங்காய் போட்டு ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகு, சின்ன ஆனியன் போட்டு அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறமா அவசியத்துக்கு நம்ம வந்து தாளித்து ஆட் பண்ணிடலாம். அப்புறமா சீடை வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து வழுதுனங்காய் வந்து மெழுகு புரட்டி வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி அச்சுக்கு மட்டும்தான் ஸ்கூல். அதனால அவள் வந்து மெழுகு புரட்டி மட்டும் இருந்தாலே நல்லா சாப்பிட்டுக்கிடுவா. கிரேவி எல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புட்டு வைக்கலாம் அப்படின்னு புட்டும் பயரும். இந்த புட்டு பார்த்தீங்க அப்படின்னா புட்டு பாத்திரம் வந்து அது என்ன புட்டு தூரன்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஓட்டை விழுந்துட்டு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த தயிருக்கு வந்து உரம் இருந்தது, அது வந்து உர ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஈவினிங் எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு வந்து சிரட்டை புட்டு செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா பெரிய புட்டு தூரை வந்து ஓட்டை விழுந்து என்னால் புதுசு வாங்கணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம குக்கரில் இந்த மாதிரி இந்த புட்டு நேரத்தில் அந்த சிரட்டை புட்டுக்குள்ள என்ன சொல்ல மோல்டு, இந்த மோல்டுக்கு விலை பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா தான், 190 ரூபாய், 200 ரூபா அந்த மாதிரி தான். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் இருக்குது, கேரளால இருந்து வாங்கினேன், இங்கேயும் இருக்குது. நான் அன்னைக்கு பார்த்தேன், இங்கேயும் வந்து 280 ரூபா அந்த ரேட்டுக்கு இருக்குது. நான் இது வாங்கி கிட்டத்தட்ட 4 வருஷம் இருக்கும். இந்த மாதிரி போட்டு அடியில் ஹோல் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து குக்கரில் வந்து செட் பண்ணி வச்சாலே போதும், பெட்டுன்னு நமக்கு வந்து புட்டு ரெடி ஆயிரும். ஆளுக்கு ஒவ்வொரு என்ன சொல்றது, ஒவ்வொரு புட்டு, ஒவ்வொரு சிரட்டை புட்டு இப்படி கொடுத்தாலே போதும், நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து நமக்கு வந்து சிக்கன் கிரேவி இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து அச்சு வந்து கொஞ்சம் ஜலதோஷம் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அவள் வந்து எனக்கு சாப்பாடே போதும் அப்படின்னு சாப்பாடு தான் கேட்டால் சாப்பாடு தான் வாயில் வாரி கொடுத்துக்கிட்டே. நாங்கள் எங்கள் 3 இருக்கோம், ஆளுக்கு ஒவ்வொரு குழல் இந்த மாதிரி வச்சு நாங்கள் வந்து பயிர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். எங்களோட பழம் அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம சாதாரண புட்டே தான் இது, நல்லா தான் இருக்கும். ஆனால் அர்ஜென்ட்டுக்கு இதை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே போல் பயிரும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தண்ணி நான் வந்து ஃபில்டர் பண்ணலை, தண்ணியோடு இருக்கட்டுனே. என்னென்னா இவங்களுக்கு வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஈர நசப்போடு இருந்து அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது அப்புறமா இங்கே வந்து ஃபெமிட்ட ஒரு வேலை கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா மிக்சியெல்லாம் ஒன்று க்ளீன் பண்ணி தந்துரு அப்படின்ட்டு அவள் டைனிங் டேபிள்லேருந்து சூப்பராக க்ளீன் பண்ணி தந்துக்கிட்டா. அதையும் எடுத்து உள்ளாடி வச்சுக்கிட்டேன்.
ஹாய், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து 7 o'clock ஆயாச்சு. என்ன ஒரு சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்குது. இப்போ 4 பேருமே வண்டியில் போக முடியாது. அதனால வந்து நானும் அச்சு மட்டும் போகிறோம். மீதி 2 பேரும் இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஈவினிங் போட்ட சாயால கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் சூடாகி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மாங்காய் குழம்பு, அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் கிரேவி, அதுக்கப்புறமா சாதம், அதுக்கப்புறமா வந்து முட்டை வாங்க சொல்லியிருக்கேன். அஸ்வினி இப்போ வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே அச்சுக்கு ஹேர் ஸ்டைல் அங்கே நடந்துட்டு இருக்குது, மேக்கப்பு நடந்துட்டு இருக்குது. அவள் ஃபினிஷ் பண்ணணும். முட்டை வாங்க போனவனே என்ன காணல. இனி நாங்கள் போகக்கூடிய டைமில் இங்கே ஃபேன் இங்கே வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி வச்சாச்சு. அவங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. இப்போ அஸ்வினுக்கு வேண்டி வெயிட்டிங். அவளுக்கு வந்து மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆகணும். மேக்கப் முடிஞ்சா இல்லை. இனி வந்து பவுடரும் போட்டுட்டா அப்படின்னா நம்ம வந்து போயிடலாம். மத்தியானம் சூப்பரான சாப்பாடு, நல்ல மட்டன் எல்லாம் வச்சு இப்போமா அப்படிதான் நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் உண்டு, இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குன்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி போகிறதா, அவன் மத்தியானம் சாப்பிடல நல்ல சாப்பாடு, அப்போ நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இங்கே அஸ்வின் வந்தாச்சு. அஸ்வின் என்ன எக்கு மேடிச்சோடா? எக்கு வாங்கியிருக்கோம். அப்புறம் பிஸ்கெட்டு 2 மிட்டாய். எப்போ போனாலும் மிட்டாய் வேணாம் அவனுக்கு. அதனால அவளுக்கு ஹாப்பி ஆயாச்சு. சரி நாங்கள் வந்து போயிட்டு அங்கே போய் வீடியோ எடுக்க முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் எடுக்கிறேன். ஹாய், சாரி, நான் போன ஸ்பீடில் சாப்பிட்டு வந்துட்டோம். வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்தே போச்சு. மறந்தே போச்சுன்னா நமக்கு போன உடனே நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து சீட்டு கிடச்சா, அப்போ அங்கே இருந்த அக்கா வந்து என்ன கூப்பிட்டு நீ ரெண்டு இதில் இருங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு சீட்டு தந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பந்திலே சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வெளியே வரலாம். வெளியே வந்து கை கழுகப்பா வந்து மழை தூத்தி போடுது. நல்ல மாட்டேன். நான் ஹெல்மெட் வேற வைக்கல. எனக்கு நைட்டு வந்து வண்டி ஓடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஈசல் அப்படிலாம் வந்து அது என்ன சொல்லுவோம், கொசு எல்லாம் வந்து. ஆனால் இன்னைக்கு வந்து எப்பவும் நான் வந்து ஹெல்மெட் வச்சுட்டு போவேன், இன்னைக்கு வைக்காம போயிட்டேன். அந்த பயம் வேற, மழை பெய்யுதுன்னா வேற மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக வந்துட்டேன். வீடியோவே எடுக்க முடியல. நல்லபடியாட்டு நான் சொன்னேன் போல மட்டன் தான் நல்லபடியாட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். இங்கே வீட்டுக்கு வரப்ப 2 பேரும் இப்போதான் முட்டை பொரிக்கிறதுக்கு நீங்கிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. முட்டை பொரிச்சிட்டாங்க. காலையில் நான் வந்து அச்சுக்கு வந்து ஸ்கூலுக்கு வேண்டி மாங்காய் குழம்பு வச்சிருந்தேன்ல, அது இருக்குது. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் கிரேவி இருந்தது, கத்திரிக்காய் மெழுகு புரட்டி இருந்தது, அதை எடுக்கலை. அப்புறம் காலையில் வந்து தயிரெல்லாம் போட்டு வச்சிருந்தேன், அதெல்லாம் இருக்குது. தயிர் எல்லாம் கொஞ்சம் புளிக்கணும், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேரும் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இங்கே நான் சொன்னே போல் கம்ப்யூட்டர் தான், ஃபேன் ஆஃப் ஆகிட்டு கம்ப்யூட்டர் ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா நமக்கு டிவியில் வந்து ஒரு சவுண்ட் இல்லை, அதனால எப்பவும் கம்ப்யூட்டரில் தான் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் அன்றைக்கி சொன்னேன்ல லேமினேஷன் செய்ய கொடுத்து வாங்கினோடனே அதை வந்து நான் வந்து ஏதாவது இந்த வாலில் வந்து அரைஞ்சி வைக்கலாம், ஆணி அரைஞ்சி வைக்கலாம்னு பார்த்தேன். ஹஸ்பண்ட் இல்லை, நம்ம வந்து இதிலே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதிலே செட் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம ஷோகேஸு பார்க்க அழகாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து 2 பேராக முட்டை பொரிச்சு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. மழை வந்த மழை அப்படியே போயிட்டு அதனால ரசப்பட்டுது. ஆனால் ஒரு மழை பெய்தா நல்லது. இது இந்த மாதிரி ஒரே மழை மழை போல் ஆக்ஷன் செய்ய, ஆனால் மழை வராது. இந்த மாதிரி இருந்தால் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் கஷ்டம். மழைக்கு என்ன தெரியும், ரொம்ப கஷ்டம், ஒன்றும் தெரியாது. ஐயோ நைட்டெல்லாம் என்ன பாடாக இருக்குது. ஏசி கொண்டு வந்தோம் நாங்கள், கேரளாலேருந்து ஹஸ்பண்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் ஏசி வந்து ஃபிட் பண்ணவே இல்லை. என்ன அப்படின்னா அடுத்த மழைக்கு வந்து கிட்ட நெருங்கிட்டா ஜூன் மாதம் கிட்ட வந்துடும். இனி இந்த ஒரு மாதத்துக்கு வேண்டி என்ன ஃபிட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் ஆகி தான் போடணும் அந்த மாதிரி. அதுவும் வந்து ஏசி, ஒரு ஏசி இருக்கப்பா. நாங்கள் கேரளாவில் என்ன செய்யணும், எல்லாரும் ஒரே ரூம்லேயே படுத்துருவோம். ஒரு ரூமாக இருந்தாலும் பெரிய ரூமாக இருக்கும். இது சின்னது. சின்னதுலேயுமே நமக்கு இந்த சின்னதில் வந்து மூணு பேர் என்ன கஷ்டப்பட்டு படுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிஷின் எல்லாம் கிடக்கிறதுனால எக்ஸ்ட்ரா பிளேஸ் நமக்கு இல்லாததுனால ஒரு ரூமில் வந்து ஏசி வச்சுட்டு இன்னொரு ரூமில் ஏசி இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு சங்கடம் தோணும். யாருக்குனாலுமே சங்கடம் தான். அதனால வேண்டான்னு வச்சுக்கிட்டோம். இனி இப்போ ஜூன்ல மழை வந்துடும்ல, அதனால பையர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தான். அதுக்கப்புறமா நேற்றுக்கு கொண்டு வந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே ஓகே பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு மத்தியானமும் மட்டன் வச்சு சாப்பிட்டாச்சு, நைட்டை வந்து மட்டன் வச்சு சாப்பிட்டாச்சு. ரொம்ப வயிறெல்லாம் நிறைஞ்சி சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு எப்படியோ ரெண்டு பேரும் காலையில் கூட்டிகிட்டு போயிட்டே மத்தியானம் நைட்டு வந்து ஒரு ஆள் சாப்பிட்டுட்டாங்க. அதனால ஹாப்பி தான். சரி ஓகே, இதோட இந்த vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.